இலங்கையில brother. Anti fans more because of slips stungs. Ah slip வந்து ஸ்டங் ஆயிருக்குது anti fans. Okay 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 brother. Vijay மூவிக்கு டிக்கெட் கிடைக்கலேன்னு சொல்கிறாங்களே, உண்மையா? கண்டிப்பாக பிரதர். ஸ்ரீலங்காவில் விஜய்க்கு வந்து முதல் ஒரு கிழமையில வந்து தியேட்டரில் வந்து டிக்கெட் வாங்குறதுன்றது ஒரு பெரிய ஒரு அளப்பாடு. அதுவும் முதலாவது விஜயில விஜயின்ற திரைப்படம் இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் ஒரு டிக்கெட்டின் ப்ரைஸ் வந்து ஆயிரம் ரூபா ரெகுலர் டிக்கெட். அதே விஜயின்ற முதல் நாள் வந்து ஒரு படத்தை வந்து பி ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பார்க்கணுமாண்டா விஜயின்ற படத்துக்கான டிக்கெட் ஐயாயிரம் ரூபாய் பிரதர். அஞ்சு மடங்கு விலை. அதை கொடுத்தும் விஜய்க்கான டிக்கெட்டை வந்து நாங்கள் பெற அந்த ஐயாயிரம் ரூபா கொடுத்து கூட அந்த டிக்கெட்டை வந்து பெற முடியாது முதல் நாளில். முதல் நாளில் விஜயின்ற படத்தை வந்து ப படத்துக்கான டிக்கெட்டை வந்து பெறுவதுன்றது ஒரு எட்டா கனி என்று தான் சொல்ல வேண்டும். எட்டா கனிக்கு கொட்டாயி விடாது என்ன மாதிரி தான் நான் அப்படி சொல்லணும். அப்படி ரேர் பிரதர். இங்கே விஜயின்ற படம் என்றாலே இங்கே ஒரு திருவிழா பிரதர். அப்படி தீபாவளி பொங்கல் மாதிரி பிரதர் திருவிழா, அது ஒரு தனி திருவிழாவை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக பிரதர் இங்கே வந்து டிக்கெட்.